அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்டை குறித்து உங்களோடு கூட நான் பேச விரும்புகின்றேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன ஒரு வேத வசனமும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொன்ன ஒரு வேத வசனத்தின் அடிப்படையில ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஏன் இது அவ்வளவு முக்கியம் என்றால், இன்றைக்கு கிறிஸ்துவத்துல இந்த சத்தியத்தை குறித்து குழம்பி போய் நிற்கிறார்கள். வேத புஸ்தகத்துல இந்த வசனங்களை நான் படித்து விட்ட பிற்பாடு உங்களுக்கு நான் கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகின்றேன். முதலாவது அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறதில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஆபிரகாமை ஒரு உதாரணமாக வைத்து சொல்லுகிறார். இப்போது யாக்கோபு என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாம். யாக்கோபு நிருபம், இங்கிலீஷ்ல ஜேம்ஸ் என்று இருக்கும். யாக்கோபு நிருபம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியையினால் அல்லவா நீதிமானாக்கப்பட்டான் என்று சொல்லி ஒரு கொஸ்டினை, ஒரு கேள்விக்குறியை அவர் எழுப்புகிறார். இவரும் யாரைத்தான் உதாரணமாய் காட்டுகிறார்? ஆபிரகாமை தான் உதாரணமாய் காட்டுகிறார். பவுல் என்ன சொல்லுகிறார்? கிரியை எதுவுமே செய்யாமல் ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டான். எப்படி என்றால், பழைய ஏற்பாடு காலத்துல ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னால், ஆண்டவர் ஆபிரகாமை கரம் பிடிச்சு வெளியே அழைத்து கொண்டு வந்து, வானத்தின் நட்சத்திரங்களை அண்ணாந்து பார், உன்னால் என்ன கூடுமானால் என்ன, உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். உடனே ஆபிரகாம் எந்த ஒரு கேள்வி கேட்காமல் அப்படியே தேவனுடைய வார்த்தையை அவன் விசுவாசித்தான். அந்த விசுவாசமே தேவன் அவனுக்கு நீதியாக அதை எண்ணினார். விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுதலை பற்றி பவுல் பேசும்போது ஆபிரகாமை உதாரணமாய் வைத்து பேசுகிறார். justification by faith என்று சொல்லி விசுவாசங்கள் மாத்திரமே ஒரு தேவ பிள்ளை நீதிமானாக்கப்பட முடியும் என்று சொல்லி வாதாடுகிறார். அதை குறித்து அவர் திருஷ்டாந்தப்படுத்துகிறார். உதாரணத்தை வைத்துக் கொண்டு சத்தியத்தை பேசுகிறார். யாக்கோபும் என்ன செய்கிறார்? இல்லை இல்லை, வெறும் விசுவாசம் இருந்தால் மாத்திரம் போதாது, விசுவாசத்தோடு கூட கிரியை இருக்க வேண்டும். ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்கள், தன்னுடைய பிள்ளையை ஈசாக்கை பலி செலுத்தின போது அவன் கிரியையினால் அல்லவா நீதிமானாக்கப்பட்டான் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இதுல யார் சரி? பவுல் சொன்னது சரியா அல்லது யாக்கோபு சொன்னது சரியா? ரெண்டு பேருமே பிரதான அப்போஸ்தலர்கள், தேவனுடைய பிரதான ஊழியர்கள், தேவனுக்காக வைரக்கமா நின்றவர்கள், வேத புஸ்தகத்தில் நிருபங்களை எழுதினவர்கள். இது யார் சொல்வது சரி? நாம் விசுவாசனால் மாத்திரமா நீதிமானாக்கப்பட முடியும் அல்லது கிரியையினால நீதிமானாக்கப்பட முடியுமா? எதனால நீதிமானாக்கப்பட முடியும்? யோசித்து பாருங்க. ஒன்றுக்கொன்று முரண்பாடா தெரிதல்லவா? ஒன்றுக்கொன்று கான்ட்ரடிக்டா இருக்கிறது. ஆனால் வேத புஸ்தகம் ஒரு நாளும் தன்னில் தானே முரண்பாடாய் இருக்கவே முடியாது. ஏனென்றால் வேதம் குற்றமற்றது, குறை ஒரு நாளும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வேத வசனம் இன்னொரு வேத வசனத்தை விளக்கி சொல்லும். Bible interprets Bible, scripture interprets scripture. ஒரு வேத வசனம் இன்னும் வேத வசனத்துக்கு விளக்கத்தை கொடுக்கும். சில டைம்ல விளக்கங்களுக்கு வெளியே போய் நாம் தேட தேவையில்லை, வேத புஸ்தகத்தில் அதற்கான விளக்கம் உண்டு. அருமையானவர்களே, இது யார் சொல்வது சரி? பவுல் சொல்வது சரியா? யாக்கோபு சொல்வது சரியா? சிலர் சொல்லுகிறார்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் விசுவாசனாலே நீதிமானாக்கப்படுதல் பேசும்பொழுது அவர் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுதலை பேசுகிறார், யாக்கோபோ மனுஷனு முன்பாக நீதிமானாக்கப்படுதலை பேசுகிறார் என்று சொல்லுகிறார்கள். இது முற்றிலும் தவறான கருத்து, வேதத்துக்கு ஒவ்வாத கருத்து. இதற்கு ஆதாரமே வேத புஸ்தகத்தில் இல்லை. இன்னும் சிலர் என்ன சொல்கிறார் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுலும் யாக்கோபும் பல்வேறு சுவிசேஷங்களை அறிவித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுவும் தவறானது. இன்றைக்கு நான் உங்களுக்கு விளக்கமாய் சொல்ல போகிறேன், தெளிவாக்க போகிறேன். விசுவாசனாலே நீதிமானாக்கப்பட முடியுமா அல்லது கிரியை செய்கிறதுனாலே நீதிமானாக்கப்பட முடியுமா என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, முதலாவது இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கிரியை என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேத புஸ்தகத்தில் 5 கிரியைகள் உண்டு. முதலாவது பார்க்கும்போது செத்த கிரியை என்று எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது நாம் பார்க்கும்போது நற்கிரியை. அப்போ வேத புஸ்தகத்துல நற்கிரியை பற்றி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல நற்கிரியை பற்றி பேசியிருக்கிறார். மூணாவது கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம், மாம்சத்தின் கிரியை பற்றி பேசியிருக்கிறார். அடுத்து தீத்துக்கு பவுல் எழுதும் போது அந்த இடத்துல நீதியின் கிரியை பற்றி பேசியிருக்கிறார். அஞ்சாவது நான் பிற்பாடு கடைசியாக சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட கிரியைகள் உண்டு. இது எல்லாமே எந்த கிரியைகளாகட்டும் ஒரு மனுஷனை ரட்சிப்புக்குள் கொண்டு வர முடியாது. காரணம் என்னவென்றால் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, விசுவாசனாலே கிருபை கொண்டு ஒருவன் ரட்சிக்கப்படுகிறான், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடி இது தேவனால உண்டாயிருக்கிறது, இது மனுஷனால் உண்டானதல்ல என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. எனவே கிரியை செய்கிறது, அதாவது இந்த ரட்சிப்பு என்பது தேவன் கொடுத்த ஒரு பெரிய ஈவு. அது நாம் செய்கிற கிரியையினால அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது.
அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ யாக்கோபு ஏன் கிரியை பற்றி பேசுகிறார்? அவர் எந்த கிரியை பற்றி பேசுகிறார்? அதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, நான் அடிக்கடி சொல்லுகிறேன், வேத புஸ்தகத்தை கான்டெக்ஸ்டோடு படிக்க வேண்டும், சூழ்நிலையோடு படிக்க வேண்டும். இந்த வேத வசனம் யாருக்கு எழுதப்பட்டது, அதோடைய ரெசிபியன்ட் யார், யாருக்கு எழுதப்பட்டது, எந்த ஒரு சூழ்நிலையில எழுதப்பட்டது, எதற்காக எழுதப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, யூதருடைய பின்னணி என்ன, அதனுடைய குளோபல் அதாவது ஜியாகிரபி பின்னணி என்ன, இதெல்லாம் நாம் படித்து பார்த்தால்தான் அவர் என்ன சொல்ல வருகிறார், அப்போஸ்தலனாகிய பவுல் ஆகிலும் யாக்கோபு ஆகிலும் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை சூழ்நிலைக்கு ஏற்பாக நாம் புரிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை கருதாமல், கான்டெக்ஸ்டை நாம் படிக்காமல் அல்லது அதை கருத்தில் கொள்ளாமல் ஒரு வசனத்தை வெளியே எடுத்தால் அது உங்களுக்கு மிஸ் இன்டர்பிரேஷன் கொடுக்கும், தவறான ஒரு வியாக்கியானத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். இன்றைக்கு அப்படித்தான் அந்த வேத வசனத்தை வெளியே எடுக்கிறதுனால அநேகர் தவறாய் யாக்கோபு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை தவறாய் புரிந்து கொள்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தினால் மாத்திரமே நீதிமானாக்கப்படுமோ, justification by faith, faith alone என்று சொல்லுகிறார். மார்ட்டின் லூத்தர் கூட இந்த அறிக்கை சொன்னவர், ஃபெய்த் அலோன், கிரேஸ் அலோன் என்று சொல்கிறதை சரித்திரத்தில் நாம் பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தை அறிந்து கொள்ளும்படி நாம் முயற்சி செய்வோம். யார் சொன்னது சரியா இருக்கும்? அப்படி யார் சொன்னது சரி என்பதை காட்டிலும் ரெண்டு பேருமே ஒரே கருத்தை தான் சொல்லுகிறார்கள் என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு உண்மை. ரெண்டு பேருமே ரட்சிப்பை பத்தி தான் பேசுறாங்க. அதோடைய கான்டெக்ஸ்ட் பார்த்தோன்னா ரட்சிப்பு. ஆனால் பவுல் ஒரு குரூப் பேசுகிறார், யாக்கோபு இன்னொரு குரூப் பேசுகிறார். ஒரு கூட்டத்தார், பவுல் ஒரு கூட்டத்தாருக்கு பேசுகிறார், திருசபைக்கு பேசுகிறார். யாக்கோபோ சிதறிக்கிற 12 கோத்திரங்களுக்கு, யூத மக்களுக்கு பேசுகிறார். எனவே அந்த சூழ்நிலையை நாம் கண்டுபிடிப்போமானால், இது யாருக்கு சொல்லப்பட்டது, எதற்காக இது சொல்லப்பட்டது என்று நாம் தெரிந்து கொள்வோமானால், யாக்கோபு ஏன் கிரியை பற்றி பேசுகிறார் என்று சொல்லி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நற்கிரியினாலோ நீதியின் கிரியையினாலோ நாம் ரட்சிக்கப்பட முடியாது. ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நாம் நற்கிரியை செய்ய வேண்டும். நாம் அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நீதியின் கிரியையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் அந்த நீதியின் கிரியை செய்வதனாலேயோ அல்லது ரட்சிப்பின் நற்கிரியை செய்வதனாலோ நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ரட்சிப்பு 100க்கு 100% பரலோகத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த வெகுமதி, நமக்கு கொடுத்த கிஃப்ட். இது மனுஷனால் உண்டானதல்ல என்பதை முதலாவது நீங்க தெரிந்து கொள்ளுங்க. அப்போதான் யாக்கோபு என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆகிலும் சரி, அப்போஸ்தலனாகிய யாக்கோபு ஆகிலும் சரி, ஒரு முக்கியமான கிரியை பத்தி பேசுறாங்க. என்ன கிரியை பத்தி பேசுறாங்க? அந்த வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம், 1 தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம், எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்க. வேத புஸ்தகத்தை நீங்கள் வைத்திருப்பதனால் என்னோடு கூட திருப்பி அந்த வசனத்தை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்றது புரியும். 1 தெசலோனிக்கேயர் நிருபம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். தேவனுக்கு பிரியமான சகோதரரே, உங்கள் விசுவாசத்தின் கிரியையை அண்டர்லைன் பண்ணுங்க. நான் சொல்ல வேண்டிய கடைசி கிரியை இதுதான், விசுவாசத்தின் கிரியை. விசுவாசத்தின் கிரியையும் உங்கள் அன்பின் பிரயாசத்தையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே உங்கள் நம்பிக்கையின் பொறுமையும் நம்முடைய பிதாவாகிய தேவன் முன்பாக நாங்கள் இடைவிடாமல் நினைவு கூறுகிறோம் என்று சொல்கிறார். தெசலோனிக்கேயர் இருக்கிற அந்த சபைக்கு, அந்த விசுவாசிகளுக்கு பவுல் எழுதும்போது, உங்கள் விசுவாசத்தின் கிரியை நாங்கள் அறிந்திருக்கிறோம், அதை நாங்கள் நினைவு கூர்ந்து இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லுகிறார். யாக்கோபுக்கு வாருங்கள். யாக்கோப்பும் அதை தான் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? 17ஆம் வசனத்துல நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். யாக்கோபு 2:17. அப்படியே விசுவாசம் கிரியை இல்லாதிருந்தால் தன்னில் தான் செத்ததா இருக்கும். Without action the faith will be dead. கிரியை இல்லைன்னா விசுவாசம் செத்ததா இருக்கும். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலும் விசுவாசத்தின் கிரியை என்று சொல்லுகிறார். எனவே இவரும் யாரு? யாக்கோபு என்ன சொல்லுகிறார்? கிரியை இல்லைன்னா விசுவாசம் செத்தது என்று சொல்லுகிறார். அப்போ என்ன கிரியை இது? இதுக்கு பேர் தான் ஃபெய்த் ஒர்க்ஸ், விசுவாசத்தின் கிரியை. அப்படின்னா என்ன? விசுவாசத்தின் கிரியை என்றால் என்ன? வேத வசனமே நமக்கு விளக்கமா அதை சொல்லுகிறது. எல்லாம் என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல இந்த வார்த்தையை தம்முடைய மக்கள், தம்மை பின்பற்றி இருக்கிற மக்களிடத்துல, முக்கியமா யூதரிடத்துல இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியா இருக்கிறது என்றார். அருமையானவர்களே, இதை பத்தி முன்ன நீங்க வசனத்தை வாசித்து பார்த்தால் இந்த சம்பவத்தை பத்தி நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனையும் 5000 பேருக்கு போஷித்து பிற்பாடு அவர் கடந்து போகிறார். அப்போது ஒரு கூட்டம் மக்கள் அவரை பின்பற்றி, ரபி நீர் எங்கே போகிறீர் என்று சொல்லி அவரை பின்பற்றி வராங்க. அப்போ வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அற்புதத்தை கண்டதினால என்னை பின்பற்றி வரவில்லை, நீங்கள் அப்பம் புசித்ததினால என்னை பின்பற்றி வருகிறீர்கள். தேவன் உங்களுக்கு ஒரு போஜனத்தை கொடுக்கிறார், நித்திய ஜீவனுக்கு கிரியை செய்கிற அந்த போஜனத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று அதை குறித்து அவர் பேசிக்கொண்டே வருகிறார். இப்போ 27ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கிறேன் பாருங்க. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் கிரியை நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பீங்கள்.
அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுக்கும்படி, மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரைக்கிறார் என்றார். அடுத்த வசனம் 28ஆம் வசனம். அப்போது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். ஆண்டவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது அப்ப யூதர்கள்லாம் சொல்றாங்க, சரி ஆண்டவரே நீங்க கிரியை செய்யுங்கன்னு சொன்னீங்க, தேவனுக்கேற்ற கிரியை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும் போது பாருங்க, இவங்க எந்த மைண்ட் செட்டோட கேட்டாங்கன்னா, இவங்க வந்து பழைய ஏற்பாடை நன்றாக அறிந்தவர்கள், மோசே நியாயப்பிரமாணத்தை நன்றாக அறிந்தவர்கள், 10 கட்டளைகளை நன்றாக அறிந்தவர்கள். இவங்கெல்லாம் என்ன எதிர்பார்த்திருப்பாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து 10 கட்டளை சொல்லியிருப்பார், அல்லது இந்த கிரியை செய்ய வேண்டும், அந்த கிரியை செய்ய வேண்டும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அப்பதான் உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், இப்படி எல்லாம் எதிர்பார்த்து அவங்க என்ன கேட்கிறாங்க? அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கு இயேசு சாமி பதில் சொல்கிறார் பாருங்க. இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, 29ஆம் வசனம், இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியா இருக்கிறது என்றார். எவ்வளவு ஒரு அழகாக நேர்த்தியா சொல்றார் பாருங்க. உண்மையில எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா இருந்திருக்கும். யூதர்களுக்கெல்லாம் அவங்க எதிர்பார்த்தது ஒரு ஏமாற்றமா இருந்திருக்கும். ஏன்னா ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார்? தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார், அவர் அனுப்பினவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதாவது சொல்ல என்ன நீங்க விசுவாசிங்க, என்ன விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியை என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த கிரியை பற்றி தான் யாக்கோபு சொல்லுகிறார். அதாவது ஆபிரகாம் பலி செலுத்தினது பொழுது எந்த கிரியை செய்தார்? தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். அருமையானவர்களே, ஆண்டவர் பலி கேட்ட பொழுது ஆபிரகாம் கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்காமல் தேவன் மேல இல்ல அன்பினாலே தேவன் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்ற அந்த நோக்கத்தோடு கூட அவர் தான் பிள்ளை கொடுத்தார் என்று சொல்லி, இந்த தேவனுக்கே நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளையை அப்படியே போய் பலிபீடத்துல கிடத்து விடுகிறான், அந்த பலிபீடத்துல வைத்து விடுகிறான். இதை ஆண்டவர் பார்த்து அப்படியே அசந்து போய் விடுகிறார். அந்த பலிபீடத்துல ஈசாக்கை வைத்து விட்டு இவன் கத்தி எடுக்கும் பொழுது, கத்தியை ஓங்கும் பொழுது தான் ஆபிரகாமே ஆபிரகாமே பிள்ளையாண்டனுக்கு ஒண்ணும் செய்யாத என்று சொல்லி அப்படியே நிறுத்தி விடுகிறான். ஒரு ஊழியர் இப்படியாக சொன்னார், ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலி செலுத்தும் போது he offered his son but he never sacrificed his son. அதுல ஒரு அர்த்தம் உண்டு. அதாவது அவன் பலி செலுத்தும் போது தன்னுடைய மகனை வெட்ட வேண்டும் என்று அந்த கத்தி எடுக்கும் போது ஆண்டவர் நிறுத்தி விடுகிறார். ஏனென்றால் அந்த கிரியை கர்த்தர் வந்து அதை அப்படியே நிறுத்திவிட்டு எதிர்காலத்துல நடக்க போகிற தம்முடைய குமாரன் சிலுவையில பலியாகிறது அந்த சம்பவத்தை அடையாளமாய் வைத்துக் கொண்டு அந்த ஈசாக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டியை அந்த இடத்துல பலி செலுத்தப்பட்டது. A lamb of God has been sacrificed in the place of Isaac. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். ஆபிரகாமுடைய அந்த ஆக்ஷனை பார்த்து, அதாவது இது கிரியை என்றால் என்ன கிரியைனா விசுவாசத்தின் கிரியை. தேவன் மேல இருக்கிற அந்த விசுவாசம், அந்த விசுவாசம் அவனை உந்தி தள்ளியது. அந்த விசுவாசம் அவனை ஈசாக்கை பலி கொடுக்கும்படி செய்தது. ஆண்டவரே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அப்பொழுதுதான் வேதம் சொல்கிறது, அந்த விசுவாசமே பழைய ஏற்பாடு காலத்துல சொல்லப்பட்ட அந்த விசுவாசத்தின் கிரியை புதிய ஏற்பாடுல யாக்கோபு சொல்லும்பொழுது அந்த கிரியனால விசுவாசம் முழுமையாக்கப்பட்டது, முழுமையாக்கப்பட்டது. Abraham faith was made complete. எப்படி முழுமையாக்கப்பட்டது? தன்னுடைய குமாரன் பலி செலுத்தின அந்த காரியம். ஆனா உண்மையிலே தன்னுடைய குமாரனை பலி செலுத்தினாரா ஆபிரகாம்? இல்லை. ஆண்டவர் நிறுத்திவிட்டார். ஏன் நிறுத்திவிட்டார் தெரியுங்களா? என்னுடைய குமாரனை நான் பலி செலுத்த போறேன், எதிர்காலத்தில் என்னுடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி பலி செலுத்தி அந்த பலியின் மூலமாக இந்த உலகத்தையே நான் ரட்சிக்க போகிறேன் என்பதை அடையாளமாக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இதை காட்டுகிறார். அருமையானவர்களே, அதனால்தான் ஆபிரகாமுடைய அந்த பலி செலுத்துற காரியம் முழுமை பெறவில்லை. காரணம், தேவன் ஒரு கிரியை நடப்பிக்க போகிறார். அது என்ன கிரியை? இயேசுவை தம்முடைய குமாரனை சிலுவையில் அனுப்பி நமக்காக ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்த வைத்து அந்த பலி நிமித்தம் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை காட்டும்படியாக ஆபிரகாமுக்கு தேவன் அடையாளமாக காண்பித்தார். வேதம் சொல்கிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஒரே தரம் இயேசு நமக்காய் பலியானதுனாலே அந்த பலி நிமித்தம் அந்த சித்தத்தின்படி நாம் எல்லாரும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நாம் எல்லாரும் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ யாக்கோபு சொல்லும் பொழுது நற்கிரியை பற்றி அவர் சொல்லவில்லை, நீதியின் கிரியை பற்றி சொல்லவில்லை, விசுவாசத்தின் கிரியை பற்றி பேசுகிறார். அப்போ ஒரு மனுஷன் விசுவாசனால் மாத்திரமே நீதிமானாக்கப்பட முடியும், ஒரு நாளும் கிரியை செய்வதனாலே நீதிமானாக்கப்பட முடியாது. அப்போ யாக்கோபு சொன்ன கிரியை என்ன? அது faith with action. என்ன ஆக்ஷன்? என்ன கிரியை செய்யணும்? இயேசுசாமி சொன்னதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், தேவனுக்கேற்ற கிரியை, தேவனுக்கேற்ற கிரியை என்னவென்றால் அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே நீங்கள் செய்ய வேண்டிய தேவனுக்கேற்ற கிரியை. அப்ப இடைவிடாமல் தேவனை நீங்கள் விசுவாசித்தால் அதுவே தேவன் முன்பாக நீங்க செய்ய போகிற பெரிய வேலை, பெரிய ஒர்க், ஒரு பெரிய கிரியை. அந்த கிரியை தான் யாக்கோபு சொல்லுகிறார். அப்பொழுது முடிவாக கன்க்ளூஷன் நாம் வருவோம். ஒரு தேவ பிள்ளை கிரியினால் அல்ல, விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்கள் கண்களை திறப்பாராக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.